ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ஒரு பிக் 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 சேஞ்ச் நடந்திருக்கு டிஆர்பி வீக் 48ல். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா டாப் 3 சீரியல்ஸ் ஆஃப் தமிழ்நாடுல பெரிய சேஞ்சஸ் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைமாக இந்த சீரியல் நம்பர் 1 பிளேஸ்க்கு வந்திருக்காங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன் டிவியில் கரண்ட்டாக 8:30 ஸ்லாட்டில் ராக் பண்ணிட்டு இருக்க மூன்று முடிச்ச சீரியல். இந்த சீரியல் எப்பவுமே டிஆர்பி வைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் வந்தாங்க. அதுவுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஸ்லாட்டில். இந்த வாரம் ஃபர்ஸ்ட் டைமாக 10+ ஸ்கோர் பண்ணி நம்பர் 1 சீரியல் அப்படின்ற ஒரு ரெக்கக்னேஷனுமே பெற்றிருக்காங்க. எவ்வளோ டிஆர்பி ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10.45 வாங்கியிருக்காங்க. ரொம்பவே ஹியூஜ் ரேட்டிங்ஸ். அண்ட் அதை தொடர்ந்து செகண்ட் பிளேஸில் சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணையுமே 10+ ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அதுவுமே அந்த மோஸ்ட் அவைட்டட் ட்ராக் அன்பு ஆனந்தி ரீயூனியன் இருந்துச்சு இல்லையா? ஸோ 10.41 ஸ்கோர் பண்ணி செகண்ட் பிளேஸ்லையும், தேர்ட் பிளேஸில் நம்ம கயல் சீரியல் இந்த வாரமும் 10+ தான் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அந்த சீரியலை விட இன்னும் ரெண்டு சீரியல் இவங்களை விடவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி டிஆர்பி வைஸ் வந்து ராக் பண்ணியிருக்காங்க. கயல் வந்துட்டு 10.23 ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஈவன் அதுக்கப்புறம் இருக்க ரிமைனிங் 3 சீரியல்ஸுமே சுந்தரி, மருமகள், ராமாயணம்லாம் கூட பார்த்தீங்கன்னா 9+ வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. சுந்தரி கிளைமேக்ஸ் வீக் 9.89 அப்படின்ற ஒரு பிளாக் பஸ்டர் ரேட்டிங்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ நிஜமாவே சன் டிவியில் டாப் 6 சீரியல்ஸ் வேற லெவல் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு டிஆர்பி வைஸ். அதுவுமே ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஃபர்ஸ்ட் டைமாக மூன்று முடிச்சு வாங்கியிருக்காங்க. ஸோ நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ் சார்பாகவும் மூன்று முடிச்சு டீம் அண்ட் சிங்கப்பெண்ணே கயல் எல்லாருக்குமே நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஸோ ஃபுல் டிஆர்பி கூடிய சீக்கிரமே வந்துட்டு டெலிடாக்ஸ் ஹேமா சேனலில் ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.